இந்த ஒரு கவரேஜ் அவரோட இன்சூரன்ஸில் இருந்ததால மந்த்லி $300 அவர் சேவ் பண்ணி இயருக்கு $3600 சேவ் பண்ணிக்காரு. நீங்க ஒன்டேரியோவில் கார் வச்சிங்கன்னு சொன்னா கட்டாயம் இந்த வீடியோ பாருங்க. இது இப்போ தேவைப்படாட்டி ஃபியூச்சர்ல தேவைப்படும். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நேற்று எனக்கு ஒரு ஆள் கால் எடுத்திருந்தாரு. ஓகே, அவர் இன்சூரன்ஸ் ரினியூவல் வருது, கோட் செக் பண்ணணும்னு சொல்லி. அப்போ அவரோட டேஷ் ரிப்போர்ட்டை நான் எடுத்து பார்க்கக்குள்ள அவருக்கு இந்த வருஷம் ஒரு 3 மாதத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அட் ஃபால்ட் ஆக்சிடென்ட் இருக்குது. நார்மலாக இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில உங்கள்கிட்ட அட் ஃபால்ட் ஆக்சிடென்ட் இருக்குன்னு சொன்னா 10 வருஷத்துக்கு அதை ரேட் பண்ணுவாங்க. 10 வருஷத்துக்கு நாங்கள் அதை போட்டே ஆகணும். ஸோ ரீசெண்டாக எடுத்த ஃபால்ட்டு தான். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் ப்ளஸ் தேர்ட் பார்ட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட 25,000 கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவர்கிட்ட நான் வெரிஃபை பண்ணபடி ஒரு அட் ஃபால்ட் ஆக்சிடென்ட் ஒன்று இருக்குது, 25,000 கிளைம் பண்ணிக்கோங்க. அவருக்கே ஷாக், 25,000. அது ஒரு பம்பரில் கொஞ்சம் அடிபட்டு பம்பரை ஃபுல்லாக மாற்றினதான், அதுக்கு 25,000 ஆனு சொல்லி அவருக்கே ஷாக். பட் ஸ்டில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் காஸ்ட் எல்லாம் பயங்கர கூடங்கிறதால நார்மலாக அந்த மாதிரி ரேட் தான் வரும். அப்போ அவரை நார்மலாக இந்த கோட்டிங் சாஃப்ட்வேரில் போட்டு செக் பண்ண அவருக்கு ப்ரீமியம் வருது $600. ஏண்டா இவரில் ஒரு அட் ஃபால்ட் ஆக்சிடென்ட் இருக்கிறதால. ஆனால் அவரோட ப்ரீவியஸ் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ரினியூவலுக்கு $300 தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவருக்கு ஷாக், எனக்கு இந்த ப்ரீவியஸ் இன்சூரன்ஸில் $300 என்ன ரினியூவலுக்கு தந்திருக்காங்க, எப்படி உங்களுக்கு இது $600 வருது? அவர் என்கிட்ட மட்டும் கேட்கல, இன்னும் ஒரு 2 கம்பெனியில் எங்கேயோ விசாரிச்சு போட்டால் என்கிட்ட வந்திருக்காரு. அந்த கம்பெனிஸில் விசாரிக்கக்குள்ளேயும் 600 அந்த ரேஞ்சில் தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஏன் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் 300 ரினியூவல் தரக்குள்ள உங்கள்கிட்ட எல்லாம் 600 வருதுன்னு சொல்லி கேட்டார். அப்போ எனக்கு விளங்கிட்டு என்ன விஷயம்னு சொல்லி அவரோட இன்சூரன்ஸோட பழைய புதுசாக ரினியூவல் இல்லை, பழைய இன்சூரன்ஸ் பாலிசி டாக்குமெண்ட் அனுப்ப சொன்னேன். பாலிசி டாக்குமெண்ட்ல இருந்த விஷயம் என்னன்னு சொன்னால் Accident Forgiveness OPCF 39. நார்மலாக இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவரேஜ் ஒன்டேரியோவில் ஆப்ஷனல், மேண்டட்டரி இல்லை, ஆப்ஷனல். இது ஆப்ஷனலுங்கிறதாலே அநேகமானாக்கள் இந்த கவரேஜை போடுறதில்ல. இந்த கவரேஜ் இந்த கன்செப்ட் என்னன்னு சொன்னால் உங்களோட முதலாவது அட் ஃபால்ட் ஆக்சிடென்ட்டை இவங்க மன்னிச்சுடுவாங்க. அதாவது உங்களோட ஆக்சிடென்ட்டை உங்களோட டேஷ் ரிப்போர்ட்லேருந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஆக்சிடென்ட் உங்களோட டேஷ் ரிப்போர்ட்டில் தான் இருக்கும். அதை இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி அதை உங்களுக்கு ஆக்சிடென்ட் இருக்குன்னு சொல்லி தான் ரேட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எங்கே இன்சூரன்ஸ் இப்போ வச்சுருக்கீங்களா, இப்போ உதாரணத்துக்கு நான் 2025 முதலாம் மாதம் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன், முதலாம் மாதம் முதலாம் அந்த இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன். எனக்கு 2025 ஆறாம் மாதம் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது. ஆனால் நான் இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய, அதாவது ஆக்சிடென்ட்டுக்கு முதல் இந்த கவரேஜ் போட்டிருக்கேன், ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பிறகு இல்லை, ஆக்சிடென்ட்டுக்கு முதல் நான் இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுக்கக்குள்ளேயே OPCF 39ங்கிற இந்த Accident Forgiveness என்ற கவரேஜில் இருக்கும்னு சொன்னால் உங்களுக்கு ஆக்சிடென்ட் வந்துட்டு உங்களோட அட் ஃபால்ட், உங்களோட ஃபால்ட்டில் ஆக்சிடென்ட் வந்துட்டு அவங்க ஆக்சிடென்ட்டுக்கு கிளைமும் தந்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு. இப்போ 2026 முதலாம் மாதம் முதலாம் தேதி இந்த இன்சூரன்ஸை நான் எங்கே இன்சூரன்ஸ் வச்சிருக்கேனோ எங்கிற கம்பெனியில் அதே கம்பெனியில் ரினியூவல் பண்ணக்குள்ள உங்களுக்கு நடந்த ஆக்சிடெண்ட்டை அவங்க மன்னிப்பாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டை தான், பெரிய அளவில் பயங்கரமான ஆக்சிடென்ட், கிரிமினல் ஒஃபென்ஸ் அதெல்லாம் இல்லை. ஓகே, ஜஸ்ட் ரெகுலர் நார்மல் முதலாவது ஒரு ஆக்சிடென்ட் அவங்க மன்னிச்சுட்டு அந்த ஆக்சிடென்ட்டை இல்லாத மாதிரி ரேட் பண்ணி தான் உங்களுக்கு ரினியூவல் தருவாங்க. ஸோ அவரோட இன்சூரன்ஸ் பாலிசியில் இந்த OPCF 39 இந்த Accident Forgiveness இருந்ததால் அவருக்கு $300 அவரோட ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகிறது தவிர்க்கப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மாதமும் $300 அவர் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி ஒரு வருஷத்துக்கு அவர் பே பண்ண போகிற $3600. இது அதில் மட்டுமான்னு சொன்னால் அப்படியே கண்டினியூஸாக மாறி மாறி எல்லா வருஷமும் அவர் அந்த ஆக்சிடெண்ட்டை வச்சு தான் எல்லாருமே ரேட் பண்ணுவாங்க. எத்தனை வருஷத்துக்கு ரேட் பண்ணாங்கிற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்தது. ஆனால் கண்டினியூஸாக இனி அவர் ஹை ரிஸ்க் டிரைவர். ஆனால் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, உங்களோட அதே சேம் இன்சூரன்ஸில் ரினியூவல் பண்ணக்குள்ள மட்டும்தான் இந்த பாலிசியை கன்சிடர் பண்ணுவாங்க. இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனி இதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அடுத்தது உங்களோட ஆக்சிடென்ட் இது இல்லாம ஆகாது. உங்களோட ஆக்சிடென்ட் உங்களோட ரிப்போர்ட்டில் இருக்கும் கட்டாயம். நீங்கள் உங்களோட ஆக்சிடென்ட்டுக்கு எவ்வளோ டிடக்டிபிள் போட்டீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். எதுக்குன்னு சொன்னால் உங்களோட ப்ரீமியம் அடுத்த வருஷத்துக்கு. நீங்கள் சொல்லலாம், நான் ஆக்சிடென்ட் பண்ண மாட்டேன், நான் எவ்வளோ கவனமான டிரைவர், நான் அவ்வளோ பார்த்து பார்த்து பத்திரமா தான் நான் ஓடுறேன்னு சொல்லி நீங்கள் நினச்சாலும், என்கிட்ட நார்மலாக கோட் செக் பண்ண வார 10 பேர் வராங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு, அப்படி இல்லைன்னு சொன்னால் 2 பேருக்கு மட்டும்தான் கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கும். அது எல்லாருக்குமே 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற யார் டிரைவர் வந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் அவங்க அட் ஃபால்ட்டில் இருக்கும். ஸோ ஆக்சிடென்ட்டுங்கிறது இங்கே காமன். நீங்கள் சின்னதாக ஒரு தட்டுப்பட்டால் கூட பெரிய அளவில் காஸ்ட் ஆகும். நீங்கள் இன்சூரன்ஸில் கிளைம் பண்ண போறீங்கன்னா அதுக்கு பிறகு அது உங்களோட ஃபால்ட்டுன்னு அது பிறகு உங்களை கூட்டி தான் ரேட் பண்ணுவாங்க. சில நீங்கள் யோசிக்கலாம், அப்படி நான் இந்த கவரேஜை போட்டால் இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கூடுமான்னு சொல்லி. அப்படி இல்லை, உங்களோட இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்தது. இயருக்கே கூட போகுது ஒரு $20-30 தான் இயருக்கு. அப்படிங்கக்குள்ள ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு $5-10 கூட கூட மாட்டீங்க இந்த கவரேஜ் போடக்குள்ள. சில நேரம் இந்த கவரேஜ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தருவாங்க. சில இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜும் பண்ண மாட்டாங்க. சும்மா $5-10 சேமிக்க போகிற பேரில் போய் நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் $300-400 எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற கட்டத்துக்கு வந்து நிற்காதீங்க. நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு புது இன்சூரன்ஸ் இவ்வளோ காலத்துக்கு ஆக்சிடென்ட் இல்லைன்னு சொன்னால், அதாவது ஆல்ரெடி ஆக்சிடென்ட் இருந்தால் அது திரும்ப தருவாங்களாங்கிறது சந்தேகம் தான். ஆனால் உங்களுக்கு ஆக்சிடென்ட் இல்லை, க்ளீன் ரெக்கார்டிங்னு சொன்னால் தயவு செய்து உங்களோட இன்சூரன்ஸ் எடுக்கக்குள்ள இந்த ஆக்சிடென்ட் ஃபர்கிவ்னஸ்ங்கிற அந்த கவரேஜை ஆட் பண்ண இயலுமான்னு பாருங்கள். அது எல்லாருக்குமே இது எலிஜிபிள் இல்லை. சிலாக்களுக்கு ஆட்டோமேட்டிக் எலிஜிபிள் ஆகும், சிலாக்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு வந்துடும். அப்படி நீங்கள் எலிஜிபிள்னு சொன்னால் கட்டாயம் இதை ஆட் பண்ணுங்க. You will thank later. இது ஒரு கேஸ் இல்லை, கிட்டத்தட்ட 4-5 கேஸ் பார்த்துட்டேன். அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஃபர்கிவ்னஸ்ங்கிற விஷயத்தை புரோக்கரோ ஏஜென்ட்டோ ஆஃபர் பண்ணி, இல்லை எனக்கு ஒரு $5 இன்சூரன்ஸ் கூடுது மாதம், எனக்கு அது வேணான்னு சொல்லி சண்டை பிடிச்சி அதை இல்லாமல் ஆக்கி போட்டு இப்போ அவங்கள்ட்ட அட் ஃபால்ட் ஆக்சிடென்ட் இருக்கு, இப்போ $300-400 எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி போட்டு என்கிட்ட வந்து கவலைப்படுறாக்களோடய நான் பேசிட்டேன். தயவு செய்து இந்த கவரேஜ் உங்களால் ஆட் பண்ண இயலும்னு சொன்னால் தயவு செய்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஆல்ரெடி இன்சூரன்ஸ் வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களோட பாலிசி டாக்குமெண்ட் எடுத்து இந்த கவரேஜ் இருக்காங்கிறதையும் வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் புது வெஹிக்கிள் ஒன்று வாங்குறீங்க அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட இன்சூரன்ஸ் ஒரு 30 நாளுக்கு இடையில முடிய போகுதுன்னு சொன்னால் என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள். எங்களோட ப்ரோக்கரேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30+ கம்பெனிஸில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறோம். ஸோ 30 கம்பெனிஸில் செக் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான நல்ல ப்ராப்பரான கவரேஜ் உள்ள கோட்டை வந்து நான் ஆஃபர் பண்ணுவேன். எனக்கு கண்டெக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேமில் இருக்கு, அப்படி இந்த பயோவில் இருக்குது, அப்படி எனக்கு டிரெக்ட் மெசேஜ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோ ரிப்ளை வரும். இந்த பற்றி நீங்கள் என்ன நினைங்க, உங்களோட பாலிசி டாக்குமெண்ட்டில் இந்த கவரேஜ் இருக்கா இல்லையாங்கிறத இதில் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பாய்.